இந்த விஷயத்தையும் இந்த உண்மையும் சொல்வது இந்த வாராகி என்று நீ நினைத்து விட்டால் நிச்சயமாக என்னை தள்ளிவிட்டு நீ போக மாட்டாய். கர்ஜிப்பது இந்த தாய் வராகி என்று நீயே சொல்லும் அளவிற்குத்தான் உண்மையை நான் சொல்வதற்காக வந்து இருக்கின்றேன். பரிதவிக்காதே, தவிக்காதே என் தங்க பிள்ளையே. தவிக்கின்ற உன் மனதிற்கு ஆறுதலாக சில உண்மைகளை புரிய வைக்கவும் உன் கண்ணீரை துடைக்கவும் என் கரத்தை கொண்டல்லவா வந்திருக்கின்றேன். சற்றும் இனி தாமதிக்கப் போவதே கிடையாது. உன் வாழ்க்கையை பற்றி நினைவலைகளை நீ என்னிடம் சொல்லிவிட்டாய். உன்னை விட்டு பிரிந்தவரை பற்றி தானே சதா நேரமும் உன் மனதிலே அலை போட்டு கொண்டு இருக்கின்றாய், அசை போட்டு கொண்டு இருக்கின்றார். அவர் தொலைதூரத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றார். சில சமயத்தில் அந்த உறவுகளின் வலிமை உனக்கு தெரியாமல் இல்லை, ஆனால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியாமல் இருந்து கொண்டு இருக்கின்றதே. உன் கண்ணீரின் வலி அவர்களுக்கு புரியாமல் இருந்து கொண்டு இருக்கின்றதே. இந்த பிரிதலின் உண்மை யாருக்குமே புரியவில்லையே என்று உன் திணையை நினைத்துதானே நீ வழுது கொண்டும் வருந்தி கொண்டும் உன்னையே வருத்தி கொண்டும் இருக்கின்றாய். அவர் நன்றாக இருக்க வேண்டும், எப்படி இருந்தாலும் அவர் ஆசை நிறைவேற வேண்டும். அவர் எனக்கு கெடுதலை நினைத்தாலும் அவருக்கு மட்டும் நல்லதே நடந்தே ஆக வேண்டும் என்று இந்த தாயிடம் உத்தரவை கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். உன் நல்லுள்ளத்தை அல்லவா அவர் புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார். இனியும் நான் காலதாமதமாக்கப் போவதில்லை. என் பிள்ளையே, நீ எப்படிப்பட்டவர், எந்த நிலையில் இருந்து நீ ஒரு விஷயத்தை செய்தது அவர் தவறாய் புரிந்து கொண்டு விட்டார் என்ற உண்மையை அவருக்கு புரிய வைக்கும் நேரமும் காலமும் வந்து விட்டது. தோல்விகளை கண்டெல்லாம் நீ துவண்டு போய் கிடக்காதே. நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். அவர் என்ன நினைக்கின்றாரோ ஏது நினைக்கின்றாரோ என்ற அச்சமும் பரிதவிப்பும் தானே உன்னுள் இருந்து கொண்டு இருக்கின்றது. என் தங்கமே, நீ நல்லது மட்டுமே நினை. அவர் என்ன நினைத்தாலும் சரி, உன் உள்ளத்தை புரிய வைப்பது என் பொறுப்பு என்று இந்த வாராகி முழுவதுமாக உன் பொறுப்பை நான் கையில் எடுத்து இருக்கும் போது நீ எதை பெருஞ்சுமை என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? உன் பாரங்களைத்தான் நான் சுமக்க தயாராகிவிட்டேனே. உன் வாழ்க்கையைத்தான் சரி பண்ண நான் இந்த தாய் வந்து விட்டேனே. இனியும் உன்னுடைய எண்ணத்தை தீர்மானமாக என்மேல் நம்பிக்கையோடு நீ செயல்படுத்தி கொண்டே இரு. என்ன செய்வது ஏது செய்வது என்று நீ கரை சேர முடியாமல் கண்ணீருக்குள் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். நீ வடிக்கும் கண்ணீரோடு தான் உன் கருமாவும் விதியும் கரைந்து கொண்டு இருக்கின்றது. உன் கஷ்டங்களும் சோதனைகளும் கரைந்து கொண்டு இருக்கின்றது.
எல்லாம் நடந்தாலும் மேலும் மேலும் சோதனைக்கு மட்டும்தானே என் மனம் ஆளாகி கொண்டு இருக்கின்றது என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். தங்கப்பிள்ளையே, நீ எண்ணாதே. உன் வாழ்க்கையை பற்றி கனவை நான் இங்கு சொல்லிக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் பற்றிய நிஜத்தை நான் உனக்காக தந்து கொண்டுதானே இருக்கின்றேன். இனியும் எதை செய்ய நினைக்கின்றாயோ அதை செய்வதற்கு ஏன் இவ்வளவு தயக்கம் காட்டிக்கொண்டே இருக்கின்றாய்? உன் உள்ளத்தை புரிந்து கொண்டு நிச்சயம் அவரே மன்னிப்பு கேட்கும் தருணத்தையும் இந்த தாயானவள் இங்கு உருவாக்கத்தான் போகிறேன். துணிச்சலோடு இங்கு நிற்பவர்கள் மட்டும்தானே வெற்றியின் பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கும். கால தாமதம் என்பது கிடையவே கிடையாது. உனக்கான நல்ல நேரத்தை ஆரம்பித்து வைப்பவள் இந்த தாய் வராகி என்று தானே சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். மறுபடி மறுபடியும் ஏன் நீ எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? எண்ணங்களே இல்லாமல் வாழ்க்கை வெறுத்தே விட்டது என்று சலிப்பு தன்மையோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். நீ எதை நோக்கி என்னிடத்தில் வந்தாயோ அந்த விஷயத்தை உனக்கான வரத்தோடு கையில் கொடுத்திருக்கின்றேன். இனியும் உன் காலத்தை பற்றியெல்லாம் உன் கவலைகளை நினைத்து எல்லாம் மனம் வருந்தவே வேண்டாம். சற்றும் யோசிக்காதே. உன் மனதில் உள்ளதை யார் அறிந்தாலும் அறியாவிட்டாலும் உனக்கானவர் அறிந்தால் போதும். யா ஏனென்றால் எல்லோரும் என் கூட பயணித்தாலும் சரி, அவர் என் கூட இருந்தால் எனக்கு பலம் இரட்டிப்பாகும் என்று என்னிடம் சொல்லிக் கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? அந்த பலத்தை நானே தருவதற்காகத்தான் இந்த தாய் வராகி வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தில் நீ நடக்கின்ற பாதையில் முட்கள் இருந்தாலும் நான் உனக்கு முன்பாகவே அதை களைந்து விடுகிறேன். நான் உன்னோடு இருப்பதை நீ மறந்தாலும் நான் என்ன செய்வேன் என்றுதான் இங்கு சில சமயம் யோசிக்கின்றேன். உனக்கு முன்னாலும் பின்னாலும் வந்து கொண்டு இருப்பவள் இந்த தாய் வராகியாக இருக்கும்போது நீ எதை நினைத்து என் பிள்ளையை அழுது கொண்டு இருக்கின்றாய்? உன் நீண்ட கால போராட்டத்திற்கு விடை கிடைக்குமா என்று யோசிக்கின்றாய். நான் அதற்கான நிறைவு காலத்தை தான் எழுதிவிட்டு உன்னிடத்தில் வந்து இருக்கின்றேன். உன் தியாகத்தின் பலனை இனி தாராளமாக நீ அனுபவிக்கப் போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். இனி நீ நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழத்தான் போகிறாய். வாழ்க்கையின் பாதை சீராக இல்லாதது போல் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஏற்ற தாழ்வுகள் இருந்து கொண்டு இருக்கின்றதை யோசிக்கின்றாய். ஏற்றமும் தாழ்வும் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருந்தாலும் தாழ்வை நான் எடுத்துக்கொண்டு ஏற்றத்தை மட்டுமே, நன்மையை மட்டும்தானே உன் கையில் கொடுப்பதற்கு இந்த தாய் வராகி வந்து இருக்கின்றேன். நீ மனதளவில் நொறுங்கி போய் கொண்டு இருக்கின்றாய். அவர் வருவாரா மாட்டாரா, நமக்கான சாதகமான விஷயம் நடக்குமா என்று நான் ஒன்றே ஒன்றுதான் சொல்வேன். உனக்கான விடியல் உனக்கு சாதகமாக இருப்பது போல் நீ நினைத்துக்கொள். அதற்காக நன்றியை இதை கேட்கும் நிமிடத்திலிருந்து சொல்லிக்கொண்டே இரு.
வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் உனக்கு இருட்டிலே கொடுப்பது போல் இருந்து கொண்டு இருந்தாலும் அதையெல்லாம் உடைத்தெறிந்து விட்டு உனக்கு வெற்றியாக்க தாரத்தானே இந்த தாயானவள் நான் வந்து இருக்கின்றேன். வாழ்க்கை என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது, ஏது நடந்து கொண்டு இருக்கின்றது என்று யோசிக்காதே. அடைய வேண்டிய இலக்கு அலட்சியம் காட்டாமல் நீ செல்கின்ற பாதை கடினமாக இருந்தாலும் சரி, அதை சவாலாக ஏற்றுக்கொண்டு எனக்கான பாதையை இங்கு தெளிவாக்கத்தான் என் தாய் வராகி எனக்கு முன்னால் சென்று கொண்டு இருக்கின்றாளே என்று நீ அதை அறிந்து கொண்டு உனக்கான செயலை செயல்பட்டு கொண்டே இருந்தால் போதும். நிச்சயம் உன் வாழ்க்கையில் எதை நினைத்து கொண்டு இருந்தாயோ அது உனக்கானதாக நான் தந்து கொண்டுதான் இருப்பேன். எவ்வளவு தூரம் கடந்து வந்து இருக்கின்றோம் என்பதை விட இன்னும் எவ்வளவு தூரத்தை கடக்க வேண்டி இருக்கிறது என்பதுதானே உண்மையான இங்கு வெற்றிக்கு முதற் காரணமாக இருக்கும். அதனால் கடந்து வந்த பாதையை நினைத்து நீ களைப்படைந்து விடாதே. ஐயோ இதுவே போதுமே என்று உன் சோதனைகளை நினைத்து கலங்குகிறாய். என் பிள்ளையே, அந்த சோதனைகள் எல்லாம் உன்னை மெருகேற்றி மெருகேற்றி சிலை போல் முழுமையாக்கி கொண்டு இருக்கின்றது என்பதுதான் உண்மை. உன் கஷ்டம் எனக்கு புரிகிறது. எப்படி இருட்டிலே நடக்கின்றவன் தொலைதூரத்தின் வெளிச்சத்தை பார்த்து சந்தோஷம் கொள்வானோ அதுபோல் ஒரு சிறு துரும்பு கிடைத்தாலும் போதுமே தாயே, நான் அதை பிடித்து கொண்டு மேலே வந்து விடுவேனே என்று யோசிக்கின்றாய். உனக்கு முன்னால் தான் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரும் மகாசக்தியாக இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேனே. அதன் பிறகும் எதற்காக யோசிக்கின்றாய்? உன் உழைப்பை மட்டும் நீ செலுத்தி கொண்டே இரு. உனக்கான விஷயத்தில் வெற்றியை தருவது இந்த தாய் வராகியாக இருக்கும்போது யாரும் இல்லை என்று யோசிக்கவே வேண்டாம். நான் உனக்கான விஷயத்தில் வெற்றியை தரத்தான் போகிறேன். உனக்காக யார் இருக்கிறார் என்று உண்மையை சொல்லத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையில் உன் உயிரானவரும் நீ நேசித்தவரும் உன்னை வந்து சேரும் காலகட்டம் வந்து விட்டது. ஓம் வராகி தாயே போற்றி.